தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Welcome to IPS Finance. Market நிலவரத்தை பார்த்தரலாம். நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் 140 புள்ளிகள் அதிகரிச்சு 24,821 முடிஞ்சிருக்கு. sensex ஐ பொறுத்த வரைக்கும் 446 புள்ளிகள் அதிகரிச்சு 81,337 நிறைவடைஞ்சிருக்கு. இன்னைக்கு சார்ட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்கு. வாங்க நம்ம பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
எஸ் சார், இன்னைக்கு மார்க்கெட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய பேருடைய ரோல் மாடல் அப்படின்னா JRD Tata தான்.
ம். ஆமா,
அவருடைய பிறந்த தினம் இன்று.
நிச்சயமா.
எஸ் சார், அவரை பத்தி சொல்லுங்க சார். உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் சார் அவரை?
நிறைய விஷயங்கள் பிடிக்கும். ரொம்ப ஒரு கூல் அண்ட் கம்போஸ்ட் அப்படிம்பாங்கல்ல, அவ்வளவு பெரிய ஒரு பொசிஷன்ல இருந்தவர். அவர் திருமணம் செய்து கொள்ளாதவர், ஒரு பேச்சுலரா இருந்தாரு. அவருடைய பெயர்ல எந்த சொத்தும் இல்லைன்னு சொல்லுவாங்க. இன்ஃபேக்ட் அவருடைய பிறந்த தினமான இன்று செய்தித்தாள்கள்ல வந்திருக்கக்கூடிய அந்த நியூஸே ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த அவருடைய quote, "The obstacles, doubts and setbacks which may have to be faced should not deflect us from our task, but rather move us to greater endeavor." எந்த தடைகள் வாழ்க்கையில் நம்ம சந்தித்தாலும், எந்த செட்பேக் இருந்தாலும், அது வந்து நம்ம எந்த நோக்கி போகிறோமோ அதிலிருந்து நம்மளை தவிர்க்க கூடாது. ஆனால் அதை நோக்கி இன்னும் வேகமாக போறதுக்கு நமக்கு ஒரு உந்து சக்தியா இருக்கணுங்கிறது சொல்லியிருக்காரு. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப தன்னடக்கமான ஒரு மனிதர். கடைசி ஒரு 90களின் கடைசியில ரொம்ப க்ளோஸா அவரை ட்ராக் பண்ணியிருக்கேன். அவருடைய புத்தகம், அவரை பத்தி எழுதின ஒரு புத்தகம், இது எல்லோருமே படிக்க வேண்டிய ஒரு புத்தகம், Beyond the Last Blue Mountain அப்படிங்கிற புத்தகம். இந்த Beyond the Last Blue Mountain அப்படிங்கிற புத்தகம், லைஃப் ஆஃப் JRD Tata அப்படிங்கிற புத்தகம், RM Lala எழுதின புத்தகம், பெங்குயின் பப்ளிகேஷன்ஸ். இதுல அவரை பற்றிய பல, அவர் விமானம் இது பண்ணது, ஏர் இந்தியா சகாப்தம், நேருவோடு அவருக்கு இருந்த நட்பு, நேருவோடு அவருக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள், பல விஷயங்கள் இதுல வந்து பேசப்பட்டிருக்கு. ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான புத்தகம். நிச்சயமா வந்து நம்ம எல்லோருமே வந்து எவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கையில ஒரு அச்சீவ்மெண்ட் இருந்தாலும் எப்படி வந்து ஒரு கூல் அண்ட் கம்போஸ்டா இருக்கணுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். ரெண்டாவது, டிரான்சிஷனை எப்படி அவர் ஹேண்டில் பண்ணாருங்கிறது ரொம்ப முக்கியம். அவர் பதவியில இருந்து அவர் தலைமையில இருந்த வரைக்கும் எல்லாமே அவர் கண்ட்ரோல் இருந்தது. அவருக்கு நம்பிக்கையான தளபதிகளை வைத்திருந்தார். ஆனால் அவர்கிட்ட இருந்து அது ரட்டன் டாட்டாக்கு போன பிறகு அவருடைய தளபதிகள் இருந்தாங்க, ரட்டன் டாட்டாவோடு ஒத்து போகல. ஆனால் அவர்கள் எல்லாம் ஒவ்வொருவராக வெளியேறிய பொழுது இவர் அந்த இதுல குறுக்கிடவே இல்லை, தலையிடவே இல்லை. ரத்தன் டாட்டா தலைமையில கொடுத்துட்டோம், இனிமேல் அவருக்கு பிடித்தவர்கள் அவரோடு ஒத்துப்போவர்கள் அவர் வச்சுக்க வேண்டியது அவருடைய கடமை. நம்மோடு இருந்தவர்களை வச்சுக்கணும், அவர் மீது திணிக்க கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருந்தார். இது வந்து ஒரு பிசினஸ்ல ஒரு ஃபேமிலியில ஒரு தகப்பனாரிடமிருந்து மகனிடம் தொழில் வரும் பொழுது தகப்பனாருடன் கூட இருந்தவங்க நாங்கெல்லாம் பழந்துன்னு கூட்ட போட்டவங்க, ஒன்னெல்லாம் நான் சின்ன பிள்ளையில பார்த்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஆட்டிடியூட் பொதுவா இருக்கும். அதனால இந்த அடுத்து வரக்கூடிய அந்த பையனால ரொம்ப வேலை பார்க்கவே முடியாது, பெரிய அளவுல தடைக்கல்லா இருப்பாங்க, நாங்கெல்லாம் எவ்வளவோ பார்த்துட்டோம் அப்படிங்கிற ஆட்டிடியூட். ஆனால் அப்படி இல்லாமல் அந்த டிரான்சிஷனை ஃபுல் லிபர்ட்டி, ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்தார். அப்கோர்ஸ் ரட்டன் டாட்டா அதை வந்து மிஸ்ட்ரிக்கு கொடுத்தாராங்கிறது அது கேள்வி, அது நம்ம தனியா பேசணும்.
சிறப்புங்க சார். இன்னைக்கு மார்க்கெட்டை பார்த்துடலாம் சார். மார்க்கெட் ஏறி இருக்கு ஒரு 140 புள்ளிகள்.
ஆமா,
அட்வான்ஸ் டிக்ளைனை பார்க்குறப்ப அட்வான்ஸ் தான் நிறையா இருக்கு. செக்டார்லயும் நிறைய ஏற்றமாக தான் முடிஞ்சிருக்கு. இது ஒரு மிக்சட் பேக்னு பார்க்கலாமா சார், இல்லை இறங்குனதுக்கு இன்னைக்கு ஏறி இருக்குன்னு எடுத்துக்கலாமா சார்?
இறங்குனதுக்கு ஏறி இருக்கு, அவ்வளவுதான் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இறங்குனதுக்கு ஏறி இருக்கு. ஏன்னால் முந்தைய உச்சத்தை இன்னும் தாண்டல, 24,900 25,000 இன்னும் தாண்டல. அட்வான்ஸ் டிக்ளைன் வந்து அட்வான்ஸ் அதிகமா இருந்தா கூட சிக்னிபிகண்டா அப்பர் சர்க்கியூட் ஹிட் பண்ணது லோயர் சர்க்கியூட்டுக்கும் பெரிய டிஃபரன்ஸ் இல்ல. 52 வீக் ஹை லோக்கு பெரிய டிஃபரன்ஸ் இல்ல. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஒரு நாள் ஏறிட்டு மறுநாள் இறங்கும் பொழுது இதுல பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. அதே மாதிரி இறங்கிட்டு ஏறும் பொழுதும் பெரிய டிஃபரன்ஸ் இருக்காது. அதைத்தான் இன்னைக்கு பாக்குறோம். நாளைய தினம் மிக முக்கியமான ஒரு தினம். இந்த ட்ரெண்ட் அப்படியே கண்டினியூ ஆகி 25,100 150 தாண்டினுச்சுன்னா, அதாவது இன்னும் ஒரு 250 300 புள்ளிகளுக்கு மேல் ஏற்றம் அடுத்த ஒரு நாட்கள்ல இருந்தால்தான் அதை தாண்டும், அந்த தடையை தாண்டும் பொழுதுதான் ஒரு புல்லிஷ் ட்ரெண்டுக்கு போகுதுன்னு சொல்லலாம். இல்லைன்னா நேற்று ரெஜி தாமஸ் நேற்று சொன்ன மாதிரி அது வந்து ஒரு சைட்வேஸ் மூவ்மெண்ட் வித் நெகட்டிவ் பயஸா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அப்கோர்ஸ் செக்டார் எல்லாமே ஏறி இருக்கு, அட்வான்ஸ் டிக்ளைன் எல்லாமே பாசிட்டிவா இருந்தால் கூட I still stand by my view that it is sideways movement only.
Q1 ரிசல்ட்ஸும் வர ஆரம்பிச்சிருக்கு. NSE, Asian Paints, IndusInd Bank இதோட ரிசல்ட்ஸ்லாம் எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, எல்லாமே வந்திருக்கு. இப்போ நிறைய ஏசியன் பெயிண்ட்ஸ் வந்து அவங்களுடைய Profit ஆஃப்டர் டேக்ஸ் வந்து 6% வந்து டவுன் ஆயிருக்கு இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது. போன ஆண்டு இதே Q1ஓட பார்க்கும் பொழுது இந்த Q1ல 1100 crores Profit, ஆனா 6% டவுன் இது அப்படிங்கிறது. ஏன்னா போன ஆண்டு வந்து 1170 கோடியாக இருந்தது, இப்போ 1100 கோடியாக இருக்கிறது. இதற்கு ஆனால் பங்கினுடைய விலை வந்து ஏற்றத்துல தான் இருக்கு. 41 ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு, 1.78% ஏறி இருக்கு. முக்கியமான ஒரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா வந்து நான் நினைக்கிறது வந்து கிராசிம் பிர்லா குழுமம் வந்து ஓப்பஸ் அப்படிங்கிற அந்த பிராண்ட்ல புதிதாக அவர்கள் வந்து உள்ளே நுழைந்திருக்கிறார்கள். அதுபோக காம்படிஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால வேற இவர்களுக்கு எதிராக புகார் அளித்திருந்து அது ஒரு வழக்கு இருந்தது, நமக்கு நினைவிருக்கும். சோ இப்படி சில விஷயங்களால அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து கொஞ்சம் ஒரு தேக்க நிலையில இருக்கிறதா பார்க்கப்படுகிறது. கடும் போட்டி நிலவக்கூடிய ஒரு சூழல் இருக்கிறதுனால இது வந்து சைட்வேஸ் மூவ்மெண்ட் நோக்கி போறதா தான் தெரிகிறது இந்த துறையை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி இன்னொரு நிறுவனம் வந்து IndusInd பேங்க். இதனுடைய காலாண்டு முடிவுகள் அப்கோர்ஸ் நேற்று வெளிவந்துருச்சு. இன்னும் சொல்லிக் கொள்ளும்படியாக இல்ல. இன்னும் சொல்ல போனால் வந்து அவங்களுடைய Profit ஆஃப்டர் டேக்ஸ் 72% வந்து குறைவு. இயர் ஆன் இயர் பார்க்கும் பொழுது 72% வந்து குறைந்திருக்கிறது. சென்ற ஆண்டு முதலாம் Q1ஓட ஒப்பிட்டு பார்த்தா இந்த Q1ல வந்து 604 கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மெயினா நெட் இன்ட்ரெஸ்ட் இன்கம் NII குறைஞ்சிருக்கு, ப்ரொவிஷனிங் ரொம்ப ஹையா இருந்திருக்கு. இது ரெண்டு காரணம். ஆனால் இன்னொரு விஷயம், இதற்கு முந்தைய காலாண்டு, அதாவது மார்ச் மாதம், இந்த ஆண்டுல மார்ச் மாதம் 2025 மார்ச்சோடு முடிவடைந்த காலாண்டுல பார்க்கும் பொழுது அந்த காலாண்டுல 2329 கோடி ரூபாய் நஷ்டம், அவங்க நிகர நஷ்டம்னு சொல்லியிருந்தது. ஆனால் இப்ப 604 கோடி ரூபாய் லாபம்னு பார்க்கும் பொழுது பாசிட்டிவான விஷயம். 2329 கோடி ரூபாய் நஷ்டம் ஏன்னு உங்களுக்கு தெரியும், அதை பல முறை நம்ம விவாதித்திருக்கிறோம். டெரிவேட்டிவ் போர்ட்போலியோல வந்து இருந்த பிரச்சனைகள், அப்புறம் அதே மாதிரி இந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் அந்த லோன் புக் இருக்கு இல்லையா, அதெல்லாம் இதெல்லாம் அந்த அக்கௌண்டிங் மெத்தட்ல இருந்த இஷ்யூஸ் இதெல்லாம் கண்டுபிடிக்கப்பட்டு அதை ரேஷனலைஸ் பண்ணி சீர் செய்யப்பட்டது. அதன் காரணமாக இந்த 2329 கோடி ரூபாய்ங்கிற ஒரு இழப்புங்கிறது இருந்ததை பார்த்தோம். சோ அதோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது ப்ராஃபிட்டா இருக்கிறதுனாலயா என்னன்னு தெரியல. பட் பங்கினுடைய விலை ஒரு பாசிட்டிவா இன்னைக்கு ஒரு 1.5% 11 ரூபாய்க்கு மேல ஏறி 814 ரூபாய்க்கு அருகாமையில் தான் முடிவடைந்திருக்கு. ஆனால் இன்னொரு விஷயம், பங்குச்சந்தையில் பட்டியலிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த இரண்டு நிறுவனங்கள் மட்டுமல்லாது பல நிறுவனங்கள் தொடர்ந்து நஷ்டமோ அல்லது அவ்வப்போது நஷ்டம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தொடர்ந்து லாபத்தில் இயங்கி வரக்கூடிய ஒரு நிறுவனம் ஒண்ணு இருக்கு கடந்த பல ஆண்டுகளாக. அது என்ன நிறுவனம்?
வச்சுக்கிறத பார்த்தா நம்ம ட்ரேட் செய்கிற நிறுவனமா சார்?
அதேதான், பங்குச்சந்தையில் பட்டியலிடப்படாத அந்த நிறுவனம் தேசிய பங்குச்சந்தை. NSE முதலாம் காலாண்டு முடிவுகள் இன்னைக்கு வெளியாகிருக்கு. நெட் Profit 10% இன்க்ரீஸ் ஆயிருக்கு குவார்டர் ஆன் குவார்டர் பார்த்தா 2924 கோடி ரூபாய். அதே மாதிரி டோட்டல் இன்கமும் 9% அப். அப்கோர்ஸ் அவங்களுடைய ebitda margin சொல்லுவோம், earnings before interest tax depreciation and amortisation சொல்லக்கூடியது 78% இந்த ஜூன் குவார்டர்ல இருக்கு. ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப பாசிட்டிவான ஒரு ரிசல்ட்டா பார்க்கப்படுகிறது தேசிய பங்குச்சந்தையை பொறுத்தவரை. இன்ஃபேக்ட் அவங்களுடைய இன்கம் வந்து 9% வளர்ச்சியை சந்தித்திருக்கிறது, 4798 கோடி ஜூன் குவார்டர்ல. அதுக்கு முந்தைய 3 ஆண்டு, அதாவது மார்ச் மாதம் வரைக்கும் பார்த்தோம்னா 4397 கோடி, இப்ப 4798 கோடி. ஸோ மெயினா டிரான்சாக்சன் சார்ஜஸ் வாங்கும் பொழுது விற்கும் பொழுது அதுதான் 7% ஏறி 3150 கோடி. மற்ற சார்ஜஸும் மற்ற வருமானமும் வருகிறது அவர்களுக்கு பார்க்கலாம். இது போக NSDL விற்க போறாங்க, NSDL பங்கில் ஒரு பகுதியை விற்க போறாங்க. அதுல வேற ஒன் டைம் Profit வரக்கூடிய காலாண்டுல வரும். அதாவது இப்ப ஜூலை துவங்கி ஆகஸ்ட் செப்டம்பர் நாளை NSDL IPO துவங்குகிறது. ரொம்ப முக்கியமான ஒரு IPO, சந்தையால் மிக ஆவலோடு ஹுண்டாய் மாதிரி அதற்கு முன்பு பல சில முக்கியமான இது மாதிரி எதிர்பார்க்கப்பட்ட ஒரு இது பங்கு விற்பனை. நான் அது IPOன்னு சொல்ல மாட்டேன், இது ஆஃபர் ஃபார் சேல் தான் நான் சொல்லுவேன். IPO OFS அது நாளை எதிர்பார்க்கப்படுகிறது, நாளை துவங்குகிறது. சோ அது எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம்.
IPO லென்ஸ்கார்ட்லாம் வராங்களா சார் IPOல?
ஆமா, IPO Lenskart வர்றாங்க, சாஃப்ட் பேங்க் நிறைய அதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க, அவங்க வரப்போறதா தகவல் வெளியாக இருக்கிறது. அது போக 3 மெயின் லைன் IPO இன்னைக்கு தேதிக்கு நமக்கு ஓபனா இருக்கு. சாந்தி கோல்டு இன்டர்நேஷனல் அப்படிங்கிறது இது வந்து ஆல்ரெடி இன்னைக்கு முடிவடைகிறது. 33 மடங்கு ஒட்டுமொத்தமாக நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ல மட்டும் 94 மடங்கு ரீட்டைல்ல வந்திருக்கு. நம்ம பேசிக் கொண்டிருக்கும் பொழுது இது இன்னும் கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆதித்யா இன்ஃபோடெக் இது வந்து அவங்களுக்கு தேவையான அளவு பணம் பெற்று விட்டார்கள். அது இன்னைக்கு தான் துவங்கியது, 31 முடிவடைகிறது. ஆனால் 1300 கோடி திரட்டுகிறார்கள், ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு ஆல்ரெடி. அதே மாதிரி வந்து லக்ஷ்மி இந்தியா ஃபைனான்ஸ் லிமிடெட் இது வந்து இன்று துவங்குகிறது, 31 முடிவடைகிறது. பங்கு ஒன்றின் விலை 150 இருந்து 158, லாட் சைஸ் 94. ஓகே, இது வந்து இது மினிமம் லாட் சைஸ். ஸோ இதுவுமே வந்து இது இன்னும் ஃபுல்லா சப்ஸ்கிரைப் ஆகல அப்படிங்கிறத பாக்குறோம். இது போக SMEல Shree refrigerators limited, Patel chem specialities, Cello wrap industries, Umiya mobile limited, Repono IPO, இந்த அது போக கேடெக்ஸ் ஃபேப்ரிக்ஸ், இந்த 6 IPO இருக்கு. இதுல பெரும்பாலான கேடெக்ஸ், ரெப்போனோ இதெல்லாமே ஆல்ரெடி அவர்களுக்கு தேவையான பணம் இன்றே வந்துருச்சு என்றதெல்லாம் நாளைக்கு தான் முடிவடைகிறது ரெப்போனோ. கேடெக்ஸ் வந்து நாளை மறுநாள், பட் ஃபுல்லி சப்ஸ்கிரைப்டு. அதே மாதிரி செல்லோ ரேப் வந்து இன்று முடிவடைகிறது, 24 மடங்குக்கு மேல் விண்ணப்பம் பெறப்பட்டிருக்கிறது. பட்டேல் கெம் ஸ்பெஷாலிட்டிஸும் இன்று முடிவடைகிறது, 72 மடங்குக்கு மேல். ஸ்ரீ ரெஃப்ரிஜரேட்டர்ஸ் இன்று முடிவடைகிறது, 72 மடங்கு. இப்படி இருக்கு. இதுல இன்னைக்கு லிஸ்டான பங்கு ஒண்ணு பார்க்கணும். இன்னைக்கு வந்து Monarch surveyors and engineers consultants engineering கன்சல்டன்ட்ங்கிறது லிஸ்டா இருக்கு. இதுவுமே 231 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆன ஒரு IPO. SMEல 250 ரூபாய் பங்கு விலை வெளியிட்டார்கள். இன்னைக்கு 400 ரூபாய்க்கு பட்டியலிடப்பட்டிருக்கு. நாளைக்கு வந்து பட்டியலிடப்படக்கூடிய நிறுவனங்கள் நிறைய இருக்கு. நாளைக்கு வந்து டென்டேட்டிவான இது ஷெட்யூல் இது. TSC India property share investment trust prop share டைட்டானின்னு சொல்லி இது வந்து 10,60,000 ரூபாய் இஷ்யூ பிரைஸ். அதனால இது வந்து ரீட்ஸ், இது வந்து ரீட்டைல்ல ரொம்ப இருக்காது. இண்டிகியூப் ஸ்பேசஸ் அப்படிங்கிற ஒண்ணு, GNG electronics, இதெல்லாம் நாளைக்கு. நாளை மறுநாள் வந்து பிரிகேட் ஹோட்டல் வெஞ்சர்ஸ்ங்கிறது பட்டியலிடப்பட இருக்கிறது. அதெல்லாம் நாளை மறுநாள் பார்க்கலாம்.
commodity மார்க்கெட் எப்படி சார் இருக்கு?
பெரிய மூவ்மெண்ட் எதுவும் இல்லை. கோல்டு, சில்வர், க்ரூட் மூணுமே வந்து ஸ்லைட்லி அப்வர்ட் மூவ்மெண்ட்ல தான் இன்னைக்கு இருந்தது. இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல வந்து மிக்சட் பேக் தான், ரொம்ப சைட்வேஸ் மூவ்மெண்ட் தான், ரொம்ப சிக்னிபிகண்டான அப்வர்ட் மூவ்மெண்ட் இல்லை. பட் ஃபாரெக்ஸ்ல பாத்தீங்கன்னா டாலர் இண்டெக்ஸ் மீண்டும் 98 நோக்கி போகிறது. 98 கிட்ட க்ளோசரா இருக்கு, 97.80 இருக்கு. இங்கேயுமே பாத்தீங்கன்னா ஒரு 10 பைசா அதிகரித்து 86.95 மீண்டும் 87 நோக்கி போகிறது. கொஞ்சம் டேஞ்சரஸ் சுச்சுவேஷன் தான். 87 தாண்டினாலும் அங்க 99 கிட்ட போனாலும் 99 தாண்டினாலும் கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் இது.
MCXல வந்து ஏலக்காய் ஃபியூச்சர்ஸ் லான்ச் பண்ண போறாங்களா சார்?
ஆமா, இது ஏற்கனவே இருந்தது. நடுவுல வந்து தடை செபி ஒரு சர்க்குலர் அனுப்பிச்சு இதை நிறுத்தி வைத்திருந்தார்கள் தற்காலிகமாக. இது அவ்வப்பொழுது இந்த மாதிரி நடக்கும் சில விஷயங்கள் அடிப்படையில. சோ இது வந்து 2021 வந்து நிறுத்தியிருந்தாங்க. இப்ப திரும்ப நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. கார்டமம் அதான் அந்த சிம்பிள் பாத்தீங்கன்னா contract trading unit 100 kilo, maximum order size 5000 kilo, அதுக்கு மேல போட முடியாது. சோ இதுதான் இது வந்து வணிகம் வந்து ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது மாதிரி நிறைய commodities, பெப்பர் எல்லாம் இருந்தது, ஜீரா, சில்லி, இப்படி பல commodities அவ்வப்பொழுது திடீர்னு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட காரணங்களை நிறுத்தி வைப்பாங்க, அப்புறம் திரும்ப ஆரம்பிப்பாங்க. சிலது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறதையும் பாக்குறோம். வெளிநாடுகளில் லைவ் கேட்டில் அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்டில் எல்லாம் ட்ரேட் ஆகுறதெல்லாம் இருக்குது, வெதர் ட்ரேட் ஆகுறதெல்லாம் இருக்கு. இன்னும் இந்தியால அந்த அளவுக்கு ட்ரேடிங் இல்ல.
FDI இன்சூரன்ஸ்ல 100% வரப்போறாங்கன்னு சொல்றாங்களா சார்? இது நல்லதா அல்லது கெட்டதா?
இது பட்ஜெட்ல அறிவிக்கப்பட்டது. இது நம்ம இதனுடைய சரித்திரம் ஹிஸ்டரி பாத்தீங்கன்னா வந்து 2000 ஆண்டு வந்து 26% FDI foreign direct investment வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்திய காப்பீட்டு நிறுவனங்கள்ல முதலீடு செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க 2000 ஆண்டு. அப்ப 26% தானேன்னு நம்ம எல்லாம் சும்மா இருந்தோம். அப்பவே அப்ஜெக்ஷன் ரைஸ் பண்ணவங்களும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து 49% மாத்தினாங்க 2015, ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பு. 2021 74% வரைக்கும் வந்து வெளிநாட்டு நிறுவனங்கள் இந்திய காப்பீட்டு நிறுவனங்களை முதலீடு செய்யலாம் கொண்டு வந்தாங்க. இப்ப பட்ஜெட்ல இந்த ஆண்டு வந்து அதை 100% மாத்திருக்காங்க. ஏற்கனவே 4 பேர் வந்து 74% வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணிருக்கதாகவும் நிதியமைச்சகத்தினுடைய தகவல் சொல்கிறது. இதுல ஏன் 100%னா 74ன்னு வைக்கும் பொழுது 26% இந்தியாவுல ஒரு ஆளை கண்டுபிடிக்கணும், அதுக்கு சிரமமா இருக்கும், அதனால 100% அப்படின்னு சொல்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்னுடைய கருத்து இதுல வந்து ரொம்ப தெளிவானது.
காப்பீட்டு துறையில எந்த புதுவிதமான இன்னோவேஷன் அவங்க கொண்டு வர போறாங்க? அப்கோர்ஸ் பெனிட்ரேஷன், அரசாங்கம் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான் ஒப்புக்கொள்கிறேன், பெனிட்ரேஷன் அதிகம் இல்லாம இருந்தது. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தனியார் நிறுவனங்கள் வந்த பிறகு கடந்த 15-20 ஆண்டுகள்ல வந்து பெனிட்ரேஷன் அதிகமாயிருக்கு. பட் அப்கோர்ஸ் தவறான மார்க்கெட்டிங் உத்துகளையும் அவர்கள் பயன்படுத்தினார்கள்ங்கிறத மறுப்பதற்கு இல்லை. யூலிப்னு சொல்லக்கூடிய யூனிட் லிங்க் இன்சூரன்ஸ் பிளான் எல்லாம் தலையில கட்டினாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. பட் அதை தாண்டி பெனிட்ரேஷன் இருந்தது. பட் அதற்காக மட்டும் அதை வந்து ஏன் பெனிட்ரேஷனை பொதுத்துறை நிறுவனங்களோ அல்லது முழுக்க முழுக்க இந்திய நிறுவனங்களோ பண்ணக்கூடாது? நான் பலமுறை சொல்லியிருக்கேன், டாடா ஏஐஜின்னு சொல்லும் பொழுது டாட்டாவை நம்பி முதலீடு செய்கிறோமா, ஏஐஜியை நம்பி அங்க காப்பீடு எடுக்கிறோமா அப்படிங்கிற கேள்வி வந்தால் என்ன பதில்ங்கிறது ஆப்வியஸ். சோ பட் ஆனால் அரசாங்கத்திற்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு, அவர்கள் சொல்றதனுடைய அவருடைய தரப்பு நியாயம் அவர்கள் சொல்றாங்க. இதனால இப்ப வந்து 100% வந்து இந்தியாவில வந்து வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் உங்களுடைய காப்பீட்டு கொண்டு வரது சுலபமாக்கப்பட்டிருக்கு, அது நல்லா இருக்கும்னு சொல்றாங்க, பெனிட்ரேஷன் அதிகமாகும்னு. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்ன அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து என்னவா இருக்கும்னா, இவங்கெல்லாம் வரட்டும், ஆனால் பொதுத்துறை நிறுவனங்களிலாவது அதிகபட்ச பங்குகளை அரசாங்கம் வைத்திருக்க வேண்டும். அதையும் வந்து கணிசமாக குறைத்து அதை தனியார் மயமாக்காமல் அதுல தனியார்களுக்கு அதுல பங்குகளை வழங்கலாம். 5% 10% 20% கொடுக்கட்டும். பட் 51% மேல இருக்கு இப்ப, அது தொடர வேண்டும். அது என்னைக்காவது ஒரு நாள், ஏன்னா இப்படித்தான் 26% இருந்தது, 49 74 இன்னைக்கு 100. அதே மாதிரி அதுவும் மாறிடக்கூடாது. ஏன்னா மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து கடைசியா எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வாக ரொம்ப மேஜரா ஹேண்டில் பண்ண முடியாத ஒரு ப்ராப்ளத்துக்கு காப்பீடு தான் வந்து அந்த நிதி சார்ந்த ஒரு தேவைகளை பூர்த்தி செய்கிறது, எதிர்பாராத ஒரு சூழலில் ஒரு சங்கடத்திலிருந்து காப்பாற்றுகிறது. அது நம்பகத்தன்மையோடு இருப்பது அரசு தான். அதை என்னைக்கும் மறுப்பதற்கு இல்லை. சோ அது ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
அண்ட் சார், இந்த இன்சூரன்ஸை பத்தி பேசிக்கிட்டு இருக்கப்ப கூகுள் லொகேஷன்லாம் செக் பண்றாங்களாம், கிளைம் பண்ணா லொகேஷன் அங்கே இல்லைன்னு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்களாமே, உண்மையா சார் அது?
இல்ல, அது ஒரு கன்சியூமர் கோர்ட்ல ஒரு கேஸ் போய் அது நிக்கல. பட் என்னன்னா, நீங்க வந்து இந்த ஆஸ்பத்திரியில இந்த ஊர்ல வைத்தியம் பார்த்தா சொல்றீங்க, ஆனா கூகுள் டைம் லைன்ல பார்த்தா அதுவும் உங்களோட ஹாஸ்பிட்டல் லொகேஷனும் மேட்ச் ஆகலையே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் அதை வந்து ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி எல்லாம் ரிஜெக்ட் பண்றது. நம்ம ஏன்னா போன யாராவது மனைவி எடுத்துக்கிட்டு எங்கேயாவது போயிருக்கலாம், என்ன மருந்து வாங்க போயிருக்கலாம், அல்லது பணம் வாங்குறதுக்கு வெளியூருக்கு போயிருக்கலாம். இது அப்படிலாம் அதாவது இதை வந்து கராபரேட் பண்ணணும், வேறு சில விஷயங்களோட கராபரேட் பண்ணி பார்க்கணும். அவங்க மெயினா ரிலே பண்ண வேண்டியது டாக்டர், மெடிக்கல் பட்டம் படித்து வந்த டாக்டர், அந்த ஹாஸ்பிட்டல், இவங்க இவ்வளவு பேர் ரெக்கார்ட் கொடுக்குறாங்க, அந்த மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ், அந்த பில்ஸ், அதுக்கு gst கட்டியிருப்பாங்க, டிஸ்சார்ஜ் சம்மரின்னு இருக்கு. இந்த மாதிரி பல விஷயங்கள் அடிப்படையில எல்லாத்தையும் கொராபரேட் பண்ணி பார்க்கணுமே தவிர ஏதோ ஒரே ஒரு இதுல பண்ண முடியாது. பட் இருந்தாலும் வந்து ஃப்ராடு பண்றவங்களுக்கு தவறாக இதை பயன்படுத்துபவர்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரியான வேறு சில தகவல்களையும் அவங்க எடுக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். எடுக்க முடிஞ்சதுன்னா வந்து நிச்சயமா இது ஒரு நெகட்டிவா இருக்கும். நம்ம உண்மையா கிளைம் பண்றவங்களுக்கு இதுல எங்கேயுமே பிரச்சனை வரப்போறதே கிடையாது. இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமே இல்லை.
இன்சூரன்ஸ் பத்தி பேசுறப்ப LIC தான் எல்லாருக்குமே ஞாபகம் வரும். அவங்களுக்கு ஜூலைல மட்டுமே 46,000 கோடி இழப்பு அப்படிங்கிற செய்தியை படிச்சேன். இது வந்து பாலிசி ஹோல்டர்ஸ் எஃபெக்ட் பண்ணுமா சார்?
பங்குச்சந்தை முதலீடுகளில் அவங்க வந்து முதலீடு செய்திருக்கிறாங்க. அது அவ்வப்பொழுது ஏறும் இறங்கும். இப்ப 46,000 கோடி ஜூலை மாதம் பங்குச்சந்தை வீழ்ச்சியை சந்தித்ததால் 46,000 கோடி அதுல வந்து நோஷனல் லாஸ்ன்னு சொல்றது. அவங்க பங்கு வித்தா தான் அதுல நஷ்டமா மாறும், விற்கல இல்ல, விற்கும் பொழுதுதான் நஷ்டமா மாறும். விற்காத பொழுது திரும்ப ஏறினா, இப்படித்தான் அதானி குழும பங்குகளில் முதலீடை பத்தி பேசும் பொழுது சொன்னாங்க. அதற்கு பிறகு அது ஏறினதை அது நான் சரி போக விரும்பல. பட் அது அதற்கு பிறகு அது அதிகரித்த பொழுது ஃபேக்டர் சொல்றேன், அது ஏறுனுச்சு. ஸோ அந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்து இந்த நோஷனல் லாஸை நம்ம எடுத்துக்க கூடாது. நிச்சயமா பாதிக்குமான தொடர்ந்து இந்த மாதிரி வந்து ஒரு மாத கணக்குல குவார்டர் குவார்டர் ஆன் குவார்டர் ஆண்டுக்கு ஆண்டு குறைஞ்சிக்கிட்டே போனுச்சு டென்டா இருந்தா நிச்சயம் அது பாதிக்கும். பாலிசி ஹோல்டர்ஸ் கொடுக்கக்கூடிய போனஸ் மற்ற விஷயங்களை அது பாதிக்கும், ரிட்டர்ன்ஸை பாதிக்கும், பங்குதாரர்களை குறிப்பாக பாதிக்கும். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. பட் அந்த மாதிரி இது வரைக்கும் நடந்தது இல்லை. ஒரு 2-3 குவார்டர் ஒரு இறங்குனா கூட தொடர்ந்து சில சமயங்கள்ல, சில சமயம் ஒரு ஆண்டு முழுவதும் இறங்கி இருந்தால் கூட அடுத்த ஆண்டு ரெக்கவர் ஆகிறத பார்த்திருக்கோம். ரெக்கவரி இதை விட அதிகமாகவும் அதிவேகமாகவும் இருப்பதையும் பார்த்திருக்கோம். பை அண்ட் லார்ஜ் LIC முதலீடுகள் எல்லாம் நீண்ட கால அடிப்படையில் அவர்களுக்கு அதிக லாபத்தை தான் ஈட்டி தந்திருக்கிறது. அங்கெங்கு ஓரிரு நஷ்டம் இருந்தாலும் அதை மறுப்பதற்கு இல்லை. பட் ஒட்டுமொத்தமான பார்க்கணும். ஒரு போர்ட்போலியோனா டோட்டலா தான் நம்ம பார்க்கணும். இன்ஃபேக்ட் அவங்களுடைய டாப் ஹோல்டிங்ஸ் அவங்க போட்டிருக்கிறத பாருங்க. Reliance Industries, Tata Consultancy, Larsen and Toubro, Infosys, HCL Technology. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நீண்ட நெடுங்காலமாக பெரிய அளவுல வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டு வந்திருக்கக்கூடிய நிறுவனங்கள். அதனால இன்ஃபேக்ட் அது சொல்லும் பொழுது உடனே இந்த பங்கை வாங்கலாமா சார் யாரும் போயிடக்கூடாது. ஏன்னா இவர்கள் முதலீடுகள்லாம் எந்த விலையில இருக்கும் நீங்க யோசிச்சு பாருங்க. ரிலையன்ஸ் எல்லாம், டிசிஎஸ் எல்லாம் என்ன விலைக்கு முதலீடு செய்திருப்பார்கள் பல போனஸுக்கு அப்புறம், ரைட்ஸுக்கு அப்புறம். இன்னைக்கு அதனுடைய அவங்களுடைய அடக்க விலைங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. ஸோ அதனால நான் எனக்கு தெரிஞ்சது வந்து பெரிய அளவுல பயப்பட வேண்டியது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். இப்ப இந்த மாசம் மார்க்கெட் ஏற ஆரம்பிச்சிச்சு, அடுத்த மாசம் ஏறுனுச்சுன்னா இது அப்படியே தலைகீழா மாறிடும்.
அல்ட்ராடெக் சிமெண்ட் 10,000 கோடி முதலீடு பண்ணி இன்னும் பெருசு பண்ண போறதா சொல்றாங்க. அது எது சார் இண்டிகேட் பண்ணுது?
நிச்சயமா ரெண்டு விஷயங்கள் அது தெரிவிக்கிறதா தான் நான் பாக்குறேன். ஏன்னா அல்ட்ராடெக் மாதிரி நிறுவனங்கள் சிமெண்ட் துறையில மிகப்பெரிய நிறுவனம் அது. சமீபத்துல பார்த்திருப்பீங்க, இந்தியா சிமெண்ட்ஸை வாங்கினாங்க தென்னிந்தியாவில, அது போக கேசோரம் இண்டஸ்ட்ரீஸை வாங்கினாங்க. அந்த மாதிரி ஒரு நிறுவனம் 10,000 கோடிக்கு மேல் விரிவாக்க பணிகளுக்கும் ப்ராசஸ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கும் முதலீடு செய்யறாங்கன்னா அப்ப ரெண்டு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். ஒன்று, இந்த துறை சிமெண்ட் துறை நல்லா இருக்கப்போ அதாவது பெரிய அளவுல வளர்ச்சியை காணும், கன்சம்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். இப்படிதான் 80கள்ல 90கள்ல பாத்தீங்கன்னா பஜாஜ் பெரிய விரிவாக்கத்துக்கு போன பொழுது எல்லாரும் அதை ஆச்சரியமா பார்த்தாங்க. ஆனால் அதற்கு பிறகு பார்த்திருப்பீங்க எவ்வளவு பேர் அந்த டூ வீலர் மார்க்கெட் எப்படி எக்ஸ்பேண்ட் ஆனிச்சு அப்படிங்கிறத பார்த்திருப்பீங்க. அது மாதிரி இதுலயும் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாவது, இந்திய பொருளாதாரம் வந்து அதை நம்பித்தான் அவர்கள் வலுவான நிலையை நோக்கி செல்லும். இப்போதைக்கு தற்காலிகமாக ஒரு சில மாதங்களோ ஒரு சில காலாண்டுகளோ இப்படி இருந்தால் கூட நீண்ட கால அடிப்படையில் வலுவானதாக இருக்குங்கிற எதிர்பார்ப்புல தான் அவர்கள் இவ்வளவு பெரிய முதலீடுகளை அவர்கள் செய்யறாங்கிறத நான் பாக்குறேன்.
லோக்சபா ராஜ்யசபால பகல்காம் தாக்குதலை பத்தி தீவிரமா டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நடுவுல அன்கிளைம்டு டெபாசிட்டை பத்தியும் பேசியிருக்காங்களே சார், பாத்தீங்களா சார்?
பார்த்தேன், ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அதிர்ச்சியாவும் இருக்கு. 67,000 கோடி அன்கிளைம்டு டெபாசிட்டா வங்கிகள் வசம் இருக்குன்னு நிதியமைச்சகம் தெரிவித்திருக்கிறது. இதுல வந்து குறிப்பாக 19,000 கோடி பாரத ஸ்டேட் வங்கி, பஞ்சாப் நேஷனல் வங்கியில 6,900 கோடி, கனரா வங்கியில 6,200 கோடி, பேங்க் ஆஃப் பரோடால 5,200 கோடிக்கு மேல், யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில 5,100 கோடிக்கு மேல் பொதுத்துறை வங்கிகள்ல. தனியார் வங்கிகள் எடுத்துக்கிட்டா ICICI வங்கியில 2,000 கோடிக்கு மேல், HDFC வங்கியில 1,600 கோடிக்கு மேல், ஆக்சிஸ் வங்கியில 1,300 கோடிக்கு மேல், அதுக்கப்புறம் IDBI வங்கியில 590 கோடி, கோட்டக் மஹிந்திரா பேங்க்ல 559 கோடின்னு சொல்லியிருக்காங்க. சோ நம்ம ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் வயதானவர்கள், பெரியவர்கள் எங்கெங்க என்ன போட்டு வச்சிருக்கோங்கிறத வந்து பிள்ளைகளிடம் சொல். பிள்ளைங்க வளர்ந்து பெரியவர்களாகி அமெரிக்கா பல நாடுகளுக்கு சென்று விடுகிறார்கள். அவர்களுக்கு டாலர்ல கன்வெர்ட் பண்ணி பார்த்தா நம்ம இந்த பெட்ரோல் போட்டிருக்கக்கூடிய 10 லட்சம்ங்கிறது ரொம்ப சிறிய தொகையா கூட தெரியலாமா என்னன்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் அதை வந்து முறையாக இந்தந்த வங்கியில கணக்கு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லணும். ரெண்டாவது, அந்த வங்கியில நாமினேஷனை கரெக்டா போடணும். மூணாவது, நம்ம நாமினிஸ் உடைய மொபைல் நம்பர், நாமினிஸ் உடைய மெயில் ஐடி கொடுக்கறதுக்கெல்லாம் இப்ப வசதிகள் இருக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ல இதுல எல்லாம். அது மாதிரி இதுலயும் இருக்கும்னு நான் நம்புறேன் வங்கிகள்ல. சோ அங்க நம்ம கொடுக்கணும். சோ நம்முடைய மொபைல் நம்பர், நம்முடைய இமெயில் ஐடியை கொடுக்கணும். அதே மாதிரி அவருடைய கொடுக்கணும். நான் இன்னும் ஒண்ணு கூட ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டா போய் சொல்லுவேன். எந்த வங்கியில நம்ம கணக்கு வைத்திருக்கிறோமோ அதே வங்கியில நம்முடைய நாமினிக்கும் ஒரு அக்கௌண்ட் நம்ம ஓபன் பண்ணி சும்மா ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் போட்டு வச்சிடுறது பெட்டர். மினிமம் பேலன்ஸை போட்டு வச்சிடுறது பெட்டர். ஆண்டுக்கு ஒரு முறை இன்ஆக்டிவ் ஆயிடாம ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு வந்துட்டோம்னா நம்ம நாமினேஷன் இதுவும் ஈக்குவலா மேட்ச் ஆகும். அடுத்து ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இதை நம்ம கவனத்துல இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அது மாதிரி ஃபண்ட் டிரான்ஸ்ஃபர் நிறைய பேர் யூபிஐ மூலமா தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா,
ஃபிங்கர் பிரிண்ட், ஃபேஷியல் ரெகனைசேஷன்லாம் கொண்டு வர போறாங்களாமே சார்.
அது நிச்சயமா நல்ல விஷயம். சப்போஸ் நம்மள யாராவது கடத்திட்டு போய் நம்மள எதுவும் பண்ணிடுற, இந்தியால என்ன நம்ம ஊர்ல என்ன நடக்கும் எங்கன்னு இந்தியால இல்ல உலகம் முழுவதும் தெரியல. பட் ஆனால் அதனால லிமிட் இருக்கு. யூபிஐ பொறுத்த வரைக்கும் லிமிட் இருக்கு. ஒரு நாளைக்கு 1 லட்சம் ரூபாய் அப்படிங்கிற சில யூபிஐ பேமெண்ட்ஸ் லிமிட் இருக்கு. அதனால பிரச்சனை இல்லை. அந்த லிமிட்டை இன்னும் கூட டைட்டன் பண்ணா கூட என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு இல்லைன்னு சொல்லுவேன். So facial recognition, finger print, இதன் அடிப்படையில நம்ம இப்போ நம்ம வந்து போய் இது போட்டு பின் போட்டுட்டு இருக்கோம். அது மாதிரி இல்லாமல் இது பண்ணலாம் அப்படிங்கிற கொண்டு வரலாங்கிற ஐடியா இருக்கதா சொல்லியிருக்காங்க. பட் இது வந்து செய்தித்தாளில் வந்திருக்கக்கூடிய ஒரு தகவல் தான். NPCI, National Payment Corporation of India வந்து இது அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணல இன்னும்னு எனக்கு தெரிஞ்சு. வெயிட், நம்ம காத்திருந்து பார்க்கலாம். வந்தா நல்லதுதான். எந்த டெக்னாலஜிக்கல் விஷயமுமே நல்லதுதான். ஏன்னா யாராவது நம்ம போன் எடுத்துட்டு போய் பின் போடுறத விட என் முகம் இருந்தா தான் அது திறக்குங்கிறது இன்னும் ஒரு கூடுதலான ஒரு பாதுகாப்பு.
நிச்சயம் சார், நிச்சயம் சார். சிறப்பு சார். இன்னைக்கு மார்க்கெட்ல ஆரம்பிச்சு ஏகப்பட்ட தகவல் வந்து எங்களுக்காக வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.